வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவியின் அன்பு நெஞ்சங்களே, இன்று நான் உங்களுக்கு நார்ச்சத்தை தன்னகத்தே அதிகமாக கொண்டுள்ள வாழைத்தண்டை வைத்து தொப்பையை எவ்வாறு குறைக்கலாம் என்றுதான் சொல்ல போகின்றேன். நார்ச்சத்து என்றால் செரிக்க கடினமான பொருள். ஜீரண மண்டல உறுப்புகளால் இவை ஜீரணிக்க முடியாததால் நார்ச்சத்து கிடைக்காது கார்போஹைட்ரேட்ஸ் என்று சொல்லப்படுகின்றது. சுருக்கமாக சொன்னால் நார்ச்சத்து என்றால் உணவின் முழுமையாக ஜீரணிக்க முடியாத பகுதி என்று பொருள். இவ்வாறான நார்ச்சத்தை வாழைத்தண்டு அதிகமாக கொண்டுள்ளதால் உடல் எடையை குறைக்க நினைப்போர் வாழைத்தண்டினால் செய்யப்பட்ட ஜூஸை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் ஜூஸானது நீண்ட நேரம் பசி எடுக்காமல் உடலை பாதுகாத்து வெகு விரைவில் உடல் எடையை குறைத்து கொள்ள பெரிதும் உதவுகின்றது. எனவே உடல் எடையை குறைக்க நினைப்போர் ஒரு மாத காலம் வரை தினமும் வெறும் வயிற்றில் வாழைத்தண்டு ஜூஸை குடித்து வாருங்கள். இவ்வாறு குடிப்பதால் இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைப்பதோடு இடுப்பை சுற்றி உள்ள ஊளைச்சதைகளையும் கரைத்து உடல் பருமனை குறைத்துவிடும். எனவே அதிக உடல் பருமன் கொண்டவர்கள் வாழைத்தண்டை முடிந்தவரை ஜூஸாக மட்டுமன்றி வெவ்வேறு வடிவில் சமைத்து தினமும் உங்கள் உணவு முறையில் சேர்த்து கொண்டால் இது பெரிதும் பலனை உங்களுக்கு அளிக்கும். வாழைத்தண்டு ஜூஸ் செய்யும் முறை எவ்வாறு என்று சொல்லி பார்க்கலாம். முதலில் வாழைத்தண்டு ஜூஸ் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று சொல்லி பார்த்தால், நறுக்கிய வாழைத்தண்டு 1 கப், பெரிய வெங்காயம் 1, பிரிஞ்சி இலை 1, சீரகம் அரை டீஸ்பூன், பாசிப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், நெய் உப்பு தேவையான அளவு. இனி செய்முறையை பார்க்கலாம். வாழைத்தண்டை நாரை எடுத்து சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் கடாயில் நெய் விட்டு சீரகம், பிரிஞ்சி இலை போட்டு தாளித்து பின்னர் வெட்டிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக் கொள்ளுங்கள். 5 நிமிடம் கழிந்து நறுக்கிய வாழைத்தண்டையும் அதனுடன் சேர்த்து 2 நிமிடங்கள் வதக்கிக் கொள்ளுங்கள். பின்னர் பாசிப்பருப்பையும் சேர்த்து 2 கப் தண்ணீரும் அதனுடன் சேர்த்து வாழைத்தண்டு நன்கு வேகும் வரை மூடி வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் பிரிஞ்சி இலையை எடுத்துவிட்டு ஆற வைத்து மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளுங்கள். அரைத்த விழுதை வடிகட்டி தண்ணீர் சேர்த்து உப்பு மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து 2 நிமிடங்கள் அடுப்பில் வைத்து கொதிக்க விடுங்கள். இப்போது உங்களுக்கு சுவையான வாழைத்தண்டு ஜூஸ் தயார். மற்றும் நேர்களே, வாழைத்தண்டு மோர். இதை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று சொல்லி பார்க்கலாம். வாழைத்தண்டு 6, தயிர் 1 லிட்டர், இஞ்சி சாறு 1 டீஸ்பூன், எலுமிச்சம் இலை 5 அல்லது 6, பெருங்காயத்தூள் சிறிது, உப்பு தேவைக்கேற்ப. இனி செய்முறையை பார்க்கலாம். வாழைத்தண்டிலிருந்து நாரினை நீக்கிக் கொள்ளுங்கள். வாழைத்தண்டை சிறிய துண்டுகளாக நறுக்கி மோரில் போட்டு மிக்சியில் அடித்து வடிகட்டி கொள்ளுங்கள். மீதமுள்ள தயிரை கடைந்து தாராளமாக நீரை ஊற்றி ஐஸ் கட்டி சேர்த்து குளிர வைத்துக் கொள்ளுங்கள். இதில் வடிகட்டி வைத்துள்ள வாழைத்தண்டு சாற்றை சேர்த்து கலக்கி கொள்ளுங்கள். இதனுடன் இஞ்சி சாறு, உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து கொள்ளுங்கள். அத்துடன் எலுமிச்சம் இலையை கசக்கி மோருடன் சேர்த்து கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு சுவையான வாழைத்தண்டு மோர் தயார். உடல் எடையை குறைப்போர் வாழைத்தண்டினால் செய்யப்படுகின்ற இவ்விரண்டு உணவுகளையும் தினமும் உங்கள் உணவு முறையில் சேர்த்து கொள்வதன் மூலம் வெகு விரைவில் தொப்பையை குறைத்துக் கொள்ளலாம். எமது காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவதன் மூலம் எப்போதும் எம்முடன் இணைந்திருக்கலாம். நன்றி.